வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி நடக்கிறது. இந்த சனி பகவானுடைய பயிற்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும், துலாம் ராசிக்கு பொதுவாக எப்படி இருக்கும்? அப்போ இந்த பொதுவான அமைப்புங்கிறது ஒரு ஐம்பது அறுபது சதமானம் ஒரு சரியான முறையில நமக்கு செயல்படும். நூறு சதமானம் செயல்படணும்னா நமக்கு தசாபுத்தியும் அதற்கு சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை எந்த இடத்துல எல்லாம் படுதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்திலும், துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும், துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும். அப்போ மூணு எட்டு பன்னிரெண்டு மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த மறைவு ஸ்தானமான இடங்களில் தான் அவர் பார்வை செயல்படுகிறது. அப்போ நமக்கு என்ன நடக்கும்? இந்த மறைவு ஸ்தானங்களாக இருக்கக்கூடிய பா பாவங்களில் இருந்து உள்ள பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு வரும். இப்போ மூணாம் இடம்னு சொன்னோம்னா தைரியம், வீரியம், அதே மாதிரி முயற்சி, நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுடைய செயல்பாட்டுடைய உள் ஆத்மார்த்தமான விஷயங்கள், இது எல்லாமே வந்து அந்த இடத்துல வரும். அப்போ எட்டாம் இடங்கிறது விபத்து, ஒரு பேரிடர், அதே போல வம்பு, வழக்கு, கேஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம். அதே மாதிரி எட்டுங்கிறது நமக்கு அதாவது சொத்தில் வழக்கு வரக்கூடியது எட்டை சொல்லுவாங்க. சொத்துல வழக்கு வர்றது எட்டு. அப்போ அந்த மூணு எட்டு பன்னெண்டு நமக்கு வரதுன்னா பன்னெண்டாம் இடங்கிறது ஒரு சொ நமக்கு சுகஸ்தானம், சொத்து ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த இடத்த பார்வைப்படுறதுனால இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இந்த பன்னிரெண்டாம் இடங்கிறது ஆரோக்கியம், அதே மாதிரி தெய்வ யாத்திரை, ஆரோக்கியம், தெய்வ பலம், இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே சொல்லக்கூடியது. அப்போ இந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தாக்கங்களும் ஏக்கங்களும் செயல்பாடுகளும் தான் நாம இந்த ரெண்டரை கொள்ளத்துல ரெண்டரை வருஷத்துல நாம எதிர்த்து செயல்பட போறோம். அப்போ இது காலச்சக்கரத்துக்கு என்னென்ன வீடா வருதுன்னு பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு தனம், வாக்கு, குடும்பமா வரும். சத்ரு, தொழில், நமக்கு ஆரோக்கியம் அந்த இடத்துக்கு வரும். அதே மாதிரி இன்னொன்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடமா தந்தை வழி விஷயங்கள், குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள், தீர்க்க யாத்திரைகள், கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுபோல நம்மளுடைய பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எல்லாம் இதாக செயல்படுத்தும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறத நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் வரும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொழில் பண்றோம்னா அந்த தொழில் ப்ரமோட் ஆகி போகக்கூடிய விஷயம், அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய விஷயத்த செயல்படுத்தும். அதே போல நமக்கு வந்து ஒரு வம்பு வழக்குகள் நடக்கிறது அப்படின்னா அந்த வம்பு வழக்குகள் நமக்கு சாதகமாக, அதாவது சொத்தாலேயோ இல்லை குடும்ப பிரச்சனைகளாலேயோ இல்லை ஒரு அடிதடி பிரச்சனையினாலேயோ ஒரு வழக்குகள் தொடர்ந்து தொடரப்பட்டிருந்தால் அந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்கும். அப்போ நம்ம வந்து இந்த வண்டி வாகனத்துல போயிட்டு வர போக்குவரத்தும், இந்த படிக்கட்டில் இறங்கக்கூடிய அமைப்புல படிக்கட்டில் இறங்கக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி தண்ணி அதிகமாக இருக்கும் பகுதிகளில் நாம் வந்து பயன்படுத்தும் போது ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அமைப்பு, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கால் வழுக்கிறது, மாடிப்படியிலிருந்து ஸ்லிப் ஆகிறது, வண்டி ஓட்டும் போது விபத்து நடக்கிறது, இந்த மாதிரி ஒரு இடர்பாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆரோக்கியமா அறுவை சிகிச்சைகள் வரக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ அந்த அறுவை சிகிச்சையில் இருந்து தப்பிக்கிறதுக்கு சின்ன சின்ன தேகத்துல சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வரும்போதே, உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதே போய் டாக்டரை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி நடந்துக்கலாம். அப்போ கன்னிராசி பார்க்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்ப்பதால் குழந்தை சம்பந்தமான விஷயங்களில் நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்க போகிறது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய பாக்கியம், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மருத்துவர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல கல்யாணம் ஆகாதவர்களுக்கு பெண் அமையக்கூடிய வாய்ப்பு, கல்யாணம் ஆகாதவர்களுக்கு பெண் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் புதிய ப்ரமோஷன் உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே நமக்கு இந்த தடவை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய எண்ணம், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய எண்ணம், அந்த முயற்சி, அங்கே பேப்பர் ஒர்க் ஏதாவது சரியாகணும்னு சொன்னோம்னா அந்த பேப்பர் ஒர்க் சரியாகும். அப்போ இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா உங்க குலதெய்வ வழிபாடும், உங்களுக்கு ஸ்ரீராமர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் சிறப்பை தரும். அதே மாதிரி ரோட்டோரமாக இருக்கும் வயதானவர்களுக்கு அன்னம் வழங்குதல் உங்களுக்கு நல்ல சிறப்பு தரும். குலதெய்வ வழிபாடு, ஸ்ரீராம வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு, அதே மாதிரி புற்றுக்கண் வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முயற்சி பண்ணுங்க. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.